மண் சட்டி நல்லா காஞ்சதும் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கணும். வெந்தயம் சேர்த்துக்கிறது வெட்டி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கணும். இப்படி நல்லா கிளறி விடணும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கிட்டோம். தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்கு இது மாதிரி மூடி போட்டு வச்சிடலாம். சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், இப்போ மூடி திறந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு தக்காளி வதங்கிருக்குன்னு. கொஞ்சமாக தான் வதங்கிருக்கு. இப்போ மறுபடியும் மூடி போட்டு வைக்கலாம். இப்போ தட்டு திறந்து பார்க்கலாம் தக்காளி எந்த அளவு எந்த அளவு வதங்கிருக்குதுன்னு. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது புளிக்குழம்புக்காக கொஞ்சம் உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ போட்டுக்கலாம். ஏற்கனவே கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், இல்லைனா உப்பு வந்து அதிகமாகிடும். இப்போ போட்டதும் ஒரு கலரு கலரிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இது ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததும் இந்த கிளறி விடுங்க. இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சமாக கிளறி விடுங்க. கிளறி விட்டதும் ஒரு டூ மினிட்ஸ் மூடி போட்டு வைங்க. பாருங்கள், மூடி ரெண்டு நிமிஷம் ஆனதும் மூடி திறந்துட்டு நல்லா வந்து காய் வெந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். அடியில் திப்பி நிற்கும், அதனால் அடியில் நான் ஊற்றலை. இப்போ நல்லா ஒரு கிளறி கிளறி விடுங்க. நம்ம புளிக்குழம்பு ரெடிங்க. இது நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்க ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ கொதிக்க விடணுங்க. மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொதிக்க விடலாங்க. பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ புளிக்குழம்பு ரெடி. பாருங்கள், நல்லா வந்துருக்கு, நல்லா வந்துருக்கு. இப்படி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.